நான் சமைத்து தருகிறேன், மீன் கறி சாப்பிடுவாரா மோடி? மம்தா பானர்ஜி கேள்வி. சிறு வயதில் இருந்தே நான் சமைத்து வருகிறேன். பலர் எனது சமையலை பாராட்டியுள்ளனர். ஆனால் மோடி என் உணவை ஏற்றுக்கொள்வாரா? அவர் என்னை நம்புவாரா? அவர் விரும்புவதை நான் சமைப்பேன் என மம்தா பானர்ஜி கூறியுள்ளார். மோடிக்கு மாட்டிறைச்சி சமைத்து தருவதாக மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கூறியது அரசியல் நாடகம் என்றும் பிரதமரை சிக்க வைப்பதற்கான தந்திரம் என்றும் பாஜக கூறியுள்ளது. பீகார் மாநிலத்தின் ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியின் தலைவர் தேஜஸ்வினி யாதவ் மீது நவராத்திரி விரத நாளில் பொரித்த மீன் சாப்பிட்டதாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டினார். மோடியின் இந்த பேச்சுக்கு பதிலளித்த மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, பிரதமர் விரும்பினால் அவருக்கு மாட்டிறைச்சி சமைக்க தயாராக இருப்பதாகவும், ஆனால் அவர் நான் சமைக்கும் உணவை சாப்பிடுவாரா என்பது தெரியவில்லை என்று கூறியுள்ளார். சிறுவயதில் இருந்தே நான் சமைத்து வருகிறேன். பலர் எனது சமையலை பாராட்டியுள்ளனர். ஆனால் மோடி என் உணவை ஏற்றுக்கொள்வாரா? அவர் என்னை நம்புவாரா? அவர் விரும்புவதை நான் சமைப்பேன் என்றார். நான் தோக்கலோ போன்ற சைவ உணவுகள் மற்றும் மச்சர் ஜோல் போன்ற அசைவ உணவுகள் இரண்டையும் விரும்புகிறேன். வெவ்வேறு சமூகங்கள் மற்றும் இந்துக்களின் பல்வேறு பிரிவினர்களுக்கு தனித்தனியான சடங்குகள் மற்றும் உணவு பழக்கங்கள் உள்ளன. இதை திணிக்க பாஜக யார்? ஒரு தனிநபரின் உணவு பழக்க வழக்கங்கள் மீது ஆணையிடும் பாஜகவுக்கு இந்தியா மீதும் அதன் பன்முகத்தன்மை கொண்ட மக்களை பற்றியும் சிறிதளவும் அக்கறை இல்லை என்பதை காட்டுகிறது எனவும் மம்தா சாட்டையடி பதில் கொடுத்தார். மம்தாவுக்கு பதில் கூறியுள்ள முன்னாள் மாநில பாஜக தலைவர் தாதாகதா ராய், பிரதமருக்கு தானே சமைத்து கொடுப்பதாக மம்தா கூறியது நல்ல திட்டம் என்று தெரிவித்தார். ஆனால் அதற்கு முன் அவர் ஏன் முதலில் தனது லெப்டினன்ட் ஃபியார்ஹாத் ஹக்கீமுக்கு பன்றி இறைச்சியை வழங்கவில்லை எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜக தலைவர் சங்குதேப் பாண்டே, மோடி சைவ உணவு உண்பவர் என்பதை நன்கு அறிந்த மம்தா பானர்ஜி வேண்டுமென்றே அவரை வம்புக்கு இழுக்கிறார் என கூறியுள்ளார்.